அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்முடைய முகம் அழகாக இருக்க வேண்டும், வெளிச்சமாக சிறப்புக்குரியதாக இருக்க வேண்டும் என்று நாம் எல்லோருமே ஆசைப்படுவோம். அருமை சகோதர சகோதரிகளே, இஸ்லாம் இந்த விஷயத்திலே மிகவும் அக்கறையாக சொல்லக்கூடியதை நாம் இப்போது பார்க்க இருக்கிறோம். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு அழகான யோசனையை நம்மளுடைய முகம் அழகுற செய்வதற்கு குர்ஆன் வசனத்தை ஒட்டி ஒரு யோசனையை தருகின்றார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆம், என்ன சொல்லுகின்றார்கள்? உண்மை மற்றும் நீதியாக நடந்து கொள்ளுவது நம்முடைய இருதயத்தை ஒளிரச் செய்கிறது. அவர்களின் முகம் அழகையும் வெளிச்சத்தையும் சிறப்பையும் பெறுகின்றன, உடலை பலப்படுத்துகின்றது. அந்த மனிதரை மற்றவர்களின் இதயங்களில் ஒரு அன்பை உருவாக்குகிறது. அதே சமயம் அந்த மனிதர் பாவம் செய்துவிட்டால் இதயத்தை இருட்டாக்குகிறது, முகத்தை இருளாக்குகிறது, அவருடைய உடலை பலவீனப்படுத்துகின்றது, வாழ்வாதாரமின்மையை அவருக்கு தருகிறது. அந்த மனிதரை மற்றவர்களின் இதயங்களில் வெறுப்பை உருவாக்குகிறது என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகின்றார்கள். குர்ஆனுடைய வசனத்தை பாருங்கள், முப்பத்தி ஒன்பதாவது அத்தியாயம் அறுபதாவது வசனத்தில், அன்றியும் அல்லாஹ்வின் மீது பொய்யுரைத்தார்களே, அவர்களுடைய முகங்கள் கியாம நாளில் கருத்து போயிருப்பதை நீர் காண்பீர். ஆக அருமை சகோதரர்களே, இந்த உலகத்திலே உண்மை இல்லாமல் பொய் பேசினால் நம்முடைய முகம் கருகும். இது இந்த உலகத்திலே இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லக்கூடியதாகவும், மறுமையிலே அவர்களுடைய முகம் கருப்பாக இருக்கும் என்றும் அல்லாஹ் கூறுகின்றான். அதே போல இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகின்றார்கள், பிரகாசமான முகங்கள் அஹ்லு சுன்னாவையும், அதாவது குர்ஆன் மற்றும் ஹதீஸையும் பின்பற்றுவார்கள். இருண்ட முகமுடையவர்கள் ஃபித்அத்தையும் மற்றும் வழிகெடுக்கும் மக்களாகவும் இருப்பார்கள் என்று இங்கே இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகின்றார்கள்.